பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. லேவியர் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஆறு, இறை வார்த்தைகள் பதினொன்று மற்றும் பனிரெண்டு. என் உறைவிடத்தை உங்கள் நடுவில் நிறுவுவேன். நான் உங்களை வெறுப்பது இல்லை. உங்கள் நடுவே நான் உலவுவேன். நானே உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உறுதியோடும் திடத்தோடும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, உயிருள்ள தெய்வத்தை, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வத்தை, மகிமையின் பிரசன்னமாய் இருக்கக்கூடிய ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீர்கள். உண்மையிலும் உண்மையுமாக அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை தலையாக்குவாரே அன்றி உங்களை வாளாக்க மாட்டார். எனவே அவர் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் விசுவாசத்தையும் விட்டு விடாதபடி தொடர்ந்து நாம் அவரை நோக்கி மன்றாட வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் தொடர்ந்து மன்றாடக்கூடிய வேளையிலே அவருடைய வல்லமையையும் அவருடைய பிரசன்னத்தையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு நம்முடைய குடும்பத்தோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் வாழ முடியும். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய குடும்பத்தில் ஒரு சொல் நான் சொல்லக்கூடிய ஒரு ரகசியத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய குடும்பத்தில் சமாதானம் இல்லை என்றால் யாரோ ஒருவர் பாவத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்பதுதான் அதில் வரக்கூடிய ரகசியம். எனவே நீங்கள் குடும்பமாக சென்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஜெபியுங்கள். குடும்ப ஜெபத்தை அதிகரியுங்கள். வாரத்திற்கு ஒரு முறை நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களையே தயாரித்துக் கொள்ளுங்கள். அதை விட்டு விட்டு அந்த கோயிலுக்கு சென்றால் அற்புதம் நடக்குமா, இந்த கோயிலுக்கு சென்றால் அற்புதம் நடக்குமா, கயிறை மந்திரித்து நான் கெட்டிவிட்டால் சாத்தான் என்னை விட்டு ஓடி விடுவானாம், நான் ஆண்டவரிடம் செபிக்காதபடி ஆண்டவருடைய அந்த சிறிய மெடலை கொண்டு வீட்டுக்குள் புதைத்து வைத்தால் அற்புதம் நடக்குமா என்கின்ற அந்த மாயையை விட்டுவிட்டு மனம் மாறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ முயற்சி செய்யுங்கள். ஆண்டவர் உங்கள் நடுவே உலாவிக் கொண்டு இருப்பார். அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே மூன்று மணி ஜெபம், இந்த ஆறு மணி நற்கருணை ஆராதனை உங்களை தேடி வரும். அதே போல் நீங்கள் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எனக்கு அனுப்ப வேண்டும் என்றால் தாராளமாக நீங்கள் அனுப்பலாம். இந்த ஸ்கிரீனிலே என்னுடைய நம்பரை நீங்கள் பார்க்கலாம், அல்லது என்னோடு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்காக ஜெபிப்பேன். ஒருவேளை நான் போனை எடுக்கவில்லை என்றால் நான் பிஸியாக இருக்கிறேன் என்று அர்த்தம். நான் கண்டிப்பாக அந்த மிஸ்டு காலை பார்த்து நான் உங்களோடு நான் தொடர்பு கொள்வேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்கள் நடுவே உலாவிக் கொண்டிருக்கின்றார். எத்தனை பேர் அதை நீங்கள் அறிந்து இருக்கிறீர்கள்? எத்தனை பேர் நீங்கள் உண்மையிலே ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார், அவருடைய பிரசன்னத்தை நான் அறிந்திருக்கிறேன் என்று உங்களால் சொல்ல முடியும்? பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, அவர் அந்த நாட்களிலே காலேஜில் சேர்ந்து படித்து கொண்டு இருந்தார். காலேஜ் என்றாலே எங்க ஹாஸ்டல் இருக்கும், ஹாஸ்டலில் தங்கி அவர் படித்து கொண்டு இருந்தார். கடவுளுக்கு பிரியமான ஒரு மகள், கடவுள் பயம் உள்ள ஒரு மகள், அனுதினமும் அதிகாலையிலே எழுந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு ஒரு மகள், இரவு நேரத்திலே தூங்குவதற்கு முன்பாக ஆண்டோடைய சமூகத்தில் இருந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு நபராக அந்த சகோதரி வாழ்ந்து கொண்டு இருந்தார். அவர் ஜெபிக்கும் பொழுது அவரோடு கூட இருக்கக்கூடிய சகோதரிகள் எல்லாம் அவரை கிண்டல் செய்வார்களாம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், பல மதத்தில் உள்ளவர்கள் அந்த ஹாஸ்டலிலே தங்கி இருப்பார்கள். எந்த ஹாஸ்டலுக்கு போனாலுமே, பிரைவேட் ஹாஸ்டலுக்கு போனால் பல இடங்களில் இருந்து மாணவிகள், அந்த இளைஞ இளம் பெண்கள், இளைஞர்கள் தங்கி இருப்பார்கள். ஆனால் இந்த சகோதரி எதை பற்றியும் கவலைப்பட பட்டதே கிடையாதாம். ஒவ்வொரு நாளும் அவருடைய ஜெபத்தை விடுவது இல்லை. பள்ளிக்கு அந்த காலேஜுக்கு போய் படிப்பது உண்டு. வரும் பொழுது வீட்டுக்குள் வந்த ஹாஸ்டலுக்குள் வரும் பொழுது அவர் ஆண்டவரை மட்டுமே நினைத்து கொண்டு வருவாராம். வீணாக எங்குமே செல்வது இல்லை. எல்லோருமே அவரை பார்த்து சொல்லி இருக்கிறார்கள், இவள் ஏன் இப்படி இருக்கின்றார், ஒரு மூடியாக இருக்கின்றார், பீச்சுக்கு வருவது இல்லை, ஒரு சினிமாவுக்கு வருவது இல்லை, ஒரு பார்க்குக்கு வருவது இல்லை என்று அவளை ஏளனம் செய்வது உண்டாம். ஆனால் அந்த சகோதரி என்னிடம் சொன்ன ஒரே ஒரு காரியம், ஃபாதர், நான் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே மகிமை நிறைந்த ஒருவர் எனது நடுவில் வந்து நிற்பதை என்னால் உணர முடிகின்றது. அன்ப அன்பார்ந்தவர்களே, உங்களிடம் சொல்லும் பொழுதே எனக்கு புல்லரிக்கின்றது உடம்பு முழுவதும். அந்த ஆண்டவருடைய பிரசன்னம் அப்படியே இறங்கி வந்து அந்த அறை முழுவதும் நிரம்பி இருக்குமாம். ஒரு நாள் இந்த சகோதரி என்ன சொல்லி செய்திருக்கிறார்கள், ஆண்டவரிடம் முகமுகமாய் பேசி, என்னோடு தங்கி இருக்கக்கூடிய என்னுடைய ரூம்மேட்டில் இருக்கக்கூடிய மூன்று பேரும் உமது மகிமையை நீர் இந்த இடத்தில் உலவுவதை பார்க்க வேண்டும் என்று சொல்லி பொருத்தனையோடு ஆண்டவரிடம் அவர் செபித்து கொண்டு இருந்தாராம். இதை கேட்ட உடனே என்ன செய்வார்கள், அவருடைய தோழிகள் எள்ளி நகையாடினார்கள். ஆண்டவர் ரகசியமாக அவரோடு பேசி இருக்கின்றார். மகளே, நான் இன்று இரவு உன்னுடைய ரூம் வச்சு உன்னுடைய தோழிகள் இருக்கும் பொழுது நீ என்னை கூப்பிடு, நான் கண்டிப்பாக நான் வருவேன் என்று சொல்லி அந்த பிரசன்னம் அவளை விட்டு கடந்து சென்று விட்டதாம். அன்பார்ந்தவர்களே, சில மணி துளிகள் கடந்தன. அவர் தன்னுடைய காலேஜுக்கு போயிட்டு வந்து மாலை வேளையிலே நன்றாக குளித்து விட்டு செபிக்க இருந்த பொழுது அப்படியே ஒரு மனிதரை போல ஒரு மாட்சிமை மிக்க ஒரு தெய்வம் அந்த இடத்திலே அப்படியே தோன்றி இருக்கின்றது. அவருடைய கூட தங்கியிருந்த ஒவ்வொரு தோழிகளும் அதை பார்த்து கண்ணீர் விட்டு அப்படியே அழுதார்களாம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் மகிமை உள்ள தெய்வம். அவர் கொடுத்த வாக்கையும் அவர் செய்யக்கூடிய காரியங்களையும் ஒரு ஒரு பொழுதும் திரும்ப பெறுவது இல்லை. எனவே தான் அந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, என் உறைவிடத்தை உங்கள் நடுவில் நிறுவுவேன், நான் உங்களை வெறுப்பது இல்லை, உங்கள் நடுவில் நான் உலவுவேன், நானே உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள் என்று அழகாக சொல்லி இருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனை முறை உண்மையிலே ஆண்டவரை நாம் பார்த்து இருக்கின்றோம்? ஆண்டவர் நம்மோடு நடப்பதை எத்தனை பேர் உணர்ந்து இருக்கின்றோம்? அவ்வாறு உணரவில்லை என்றால் நாம் இந்த உலக போக்கான காரியங்களில் இருக்கின்றோம். நாம் தன்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள் என்கின்ற சுயநலத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினாறில் இருந்து பதினேழு வரை உள்ள இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் கடவுளுடைய கோயில் என்றும் கடவுளின் ஆவியார் உங்களில் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா? ஒருவர் கடவுளின் கோயிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் ஆலயம் தூயது, நீங்களே அந்த கோயில், நீங்களே அந்த ஆய ஆலயம் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஹல்லேலூயா. நாம் ஆலயமாய் இருக்கும் பொழுது ஆண்டவருடைய பிரசனம் அங்கு கடந்து வரும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் இருந்து ஆண்டவரிடம் கேளுங்கள், தாகத்தோடு கேளுங்கள், உம்மை பார்க்க வேண்டும், அந்த சகோதரி பார்த்ததை போல் நானும் பார்க்க வேண்டும் என்றும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் செபியுங்கள். நடந்த காரியம் என்ன தெரியுமா? அந்த சகோதரி அந்த வருடத்திலே, அந்த மூன்று வருட படிப்பிலே அவர்தான் காலேஜின் முதல் மதிப்பெண் பெற்ற ஒரு சகோதரியாக இருந்தார். அல்லேலூயா. ஆண்டவர் அவரோடு இருந்து பேசினார், அவருக்கு கற்றுக் கொடுத்தார், ஞானத்தின் ஆவியை கொடுத்தார், பரிசுத்தத்தை கொடுத்தார், வல்லமையை கொடுத்தார், தூய்மையை கொடுத்தார், அவரை தரிசிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அவருக்கு கொடுத்தார். திருவழிப்பாடு இருபத்தொன்று மூன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது என்று. கடவுள் நமது நடுவில் இருக்கின்றார், உங்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார், என்னோடு வாழ்கின்றார். நீங்கள் சிறப்பானவர்கள், மாட்சிமிக்கிறவர்கள், நீங்கள் கடவுள் பார்வையில் தயை பெற்று இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு சகோதரர் சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் ஆண்டவரிடம் கேட்போம், ஆண்டவரே, நீர் எங்கள் நடுவில் உலாவிக் கொண்டு இருப்பதை நாங்கள் பார்க்க வேண்டும், எங்களுடைய மனக்கண்களை திறந்து விடும் என்று சொல்லி கேளுங்கள். அவர் அற்புதம் செய்வார். கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் சில மணி துளிகள் நமது நடுவில் உயிரோடு இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் ஜெபிப்போமா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. புதிய நாளிலே புதிய ஆற்றலோடும் உமது பிரசன்னத்தை உணர வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதோ கடவுளுடைய உறைவிடம் மனிதர் நடுவே இருக்கிறது என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்து ஆண்டவரே, நீர் எங்கள் நடுவில் உலாவுவதற்காக உமக்கு நன்றி. ஆனாலும் தகப்பனே, எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் எங்களுடைய மன கண்கள் அடைக்கப்பட்டு இருக்கின்றன. உம்மை பார்க்காதபடி, உம்மை தரிசிக்காதபடி, உமது பிரசன்னத்தை உணராதபடி எங்களுடைய கதவுகள் எல்லாமே அடைக்கப்பட்டு இருக்கின்றன. இந்த நேரத்திலே உங்களுடைய சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் செய்த பாவங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். சரீரத்திற்கு எதிராக செய்த பாவங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். இச்சையின் பாவத்தை ஒப்புக் கொடுக்கின்றோம். குடிவெறியின் பாவத்தை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எல்லா பாவங்களையும் உமது கல்வாரி சிலுவையிலே ஆணியடித்து அறைகிறோம் சுவாமி. நீர் எங்களை உமது பரிசுத்த இரத்தத்தினால் தூய்மைப்படுத்திடுவீராக. யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உமது வார்த்தைகளை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே சிறப்பானவர்கள் என்பதை அறிந்து கொண்டு அவர்களோடு அவர் நீர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு உம்மை அவர்கள் தரிசிப்பார்களாக. ஆண்டவரே, நீர் அவர்கள் நடுவில் உலாவுவதை அவர்கள் பார்ப்பார்களாக. இந்த நேரத்திலும் கூட பிள்ளைகள் உம்மை நம்பி வந்திருக்கிறார்கள். நீரே அவர்களுக்கு பக்க துணையாய் இருக்கின்றீர். தொடர்ந்து அவர்களை ஆசீர்வதியும். தொடர்ந்து அவர்களுக்கு உமது திருமுகத்தின் ஒளியை ஒளிர செய்வீராக. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனபாரத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கலக்கத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருமண தடை இருக்கிறது என்று ஜெபிக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபிக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த ரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்தி அவருடைய வாழ்க்கையிலே ஒரு விடுதலையும் வெற்றியும் கெடு கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்து அநேக பேரை நீர் தூய்மைப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.